Hi friends, welcome back to Bhuvanas Dream. நான் புவனா. இன்னைக்கு நம்ம எங்க இருக்கோம் அப்படின்னு பாத்தீங்கன்னா, நம்ம Coimbatore Townhall Oppanakara streetல லொகேட் ஆயிருக்கிற S P P silk தாங்க வந்திருக்கோம். நம்ம S P P சில்கோட ஸ்பெஷாலிட்டி என்ன தெரியுமா? நார்மலாவே மத்த ஷாப்ஸ் எல்லாம் பாத்தீங்கன்னா ஏதோ ஒரு ஃபெஸ்டிவல் டைமோ இல்ல அக்கேஷனலாவோ தான் உங்களுக்கு ஆஃபர் இருக்கும். பட் நம்ம S P P சில்க்ல மட்டும் தாங்க த்ரீ சிக்ஸ்டி ஃபைவ் டேஸும் உங்களுக்கு ஆஃபர் கொடுக்குறாங்க. அதனால தான் நம்ம S P P சில்க ஒரு பட்ஜெட் ஃப்ரெண்ட்லி ஷாப் அப்படின்னு சொல்லணும். அது மட்டும் இல்லாம நீங்க என்ன பட்ஜெட்ல ஒரு Dress வாங்கணும் அப்படின்னு நினைச்சு வரீங்களோ அந்த பட்ஜெட்குள்ள வாங்கணும் அப்படின்னா நீங்க வர வேண்டிய ஒரே இடம் நம்ம S P P silk தாங்க. இது ஒரு ஃபேமிலி ஷாப் அப்படிங்கிறதுனால மென், விமன், கிட்னு எல்லாத்துக்குமே ஒரே இடத்துல பர்ச்சேஸ் பண்ணிட்டு போக முடியும். நம்ம S P P சில்க்ல ஆடி முடிஞ்சு ஆவணியும் முடிய போகுதுங்க. ஆனா ஆஃபர் மட்டும் இன்னும் முடியலைங்க. நியர்லி தேர்ட்டி பர்சன்ட்ல இருந்து பிப்டி பர்சன்ட் வரைக்கும் நிறைய ஆஃபர்ஸ் இருக்குதாங்க செய்யுது. ஸோ நான் ஆல்ரெடி நான் உங்களுக்கு வீடியோ அப்லோட் பண்ணியிருக்கேன், பிப்டி பர்சன்ட்டுக்கான வீடியோ. அதெல்லாம் இன்னும் நீங்க பார்க்கல அப்படின்னா கண்டிப்பா செக் அவுட் பண்ணி பாருங்க.
ஸோ இன்னைக்கு நம்ம பார்க்க போகிறது எல்லாமே பியூட்டிஃபுல்லான சாஃப்ட் சில்க் சாரீஸுங்க. திவாலிக்கு இப்போ புது புது கலெக்ஷன்ஸ் இருக்கு, அதுதான் நம்ம பார்க்க போகிறோம். ஸோ வாங்க வீடியோக்குள்ள போய் கலெக்ஷன்ஸ் எல்லாம் பார்க்கலாம். ஸோ எல்லாமே பியூட்டிஃபுல்லான கலெக்ஷன், பட்ஜெட் ஃப்ரெண்ட்லியான கலெக்ஷனுங்க. ஸோ ஃபர்ஸ்ட் பார்க்குறது அழகான கிரே வித் பிங்க்ல டூ தௌசண்ட் சிக்ஸ் நைன்ட்டிக்கு இந்த சாரீங்க. இது வந்து ரெட்டப்பட்ட பார்டர் சாரி அப்படின்னு சொல்லுவாங்க. அந்த ஜரி லேயர் பார்த்தீங்கன்னா டபுள் லேயராக வந்திருக்கு இல்லையா, அதனால ஸோ ரொம்ப அழகான ஒரு பிங்க்ல பல்லு, நல்லா கிராண்டான பல்லு கொடுத்துருக்காங்க. பாடி ஃபுல்லாக உங்களுக்கு அழகான புட்டாஸ் இருக்கு. அழகான ஒரு காப்பர் ஜரியில ஒர்க் பண்ணியிருக்காங்க. நல்ல கிராண்டான ஒரு கலெக்ஷனுங்க. சாஃப்டான ஒரு சாரின்னு சொல்லலாம். அப்படியே இதை நீங்கள் நான் ஃபோல்டிங் எடுத்து விடும் போதே உங்களுக்கு அந்த சாஃப்ட்னஸ் தெரியும் அப்படின்னு நினைக்கிறேன். ஸோ கண்டிப்பாக வேர் பண்ண ரொம்ப கம்ஃபர்டபுளாக இருக்கும். எல்லாமே சாஃப்ட் சில்க் சாரீஸ் தான் இன்னைக்கு நம்ம பார்க்க போகிறது. ரொம்ப அழகான கலெக்ஷன். கலருமே பார்த்தீங்கன்னா நல்லா யூனிக்கான கலர், நம்ம அதிகமாக நம்ம வேர் பண்ணாத பார்க்காத ஒரு கலர் அப்படின்னு சொல்லலாம். ரொம்ப நல்லா இருந்துச்சு. ஸோ நெக்ஸ்ட் நம்ம பார்க்குறது இந்த சாரி. இதுவும் பார்த்தீங்கன்னா ரெட்டப்பட்ட பார்டர் சாரி தாங்க. பீச் வித் க்ரீனில், கான்ட்ராஸ்ட் க்ரீனில் செம்ம அழகான சாரி. நல்ல பாட்டில் க்ரீனில் கொடுத்துருக்காங்க. காப்பர் சாரி தான். இதுவும் பார்த்தீங்கன்னா சேம் ப்ரைஸ் தான், டூ தௌசண்ட் நைன் சிக்ஸ்டி வருது. ரொம்ப நல்லா இருக்கு. பாடி ஃபுல்லாக உங்களுக்கு அந்த ஜரி பேட்டர்ன் இருக்கு. பார்டர் பார்த்தீங்கன்னா டபுள் சைட் பார்டர் கொடுத்துருக்காங்க. ப்ளவுஸ் பார்த்தீங்கன்னா இதுதான் ப்ளவுஸ் வருங்க. நல்லா டார்க் பாட்டில் க்ரீனில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு பார்டர் பார்த்தீங்கன்னா அந்த காப்பர் ஜரி வச்ச மாதிரி ரொம்ப அழகாக இருக்கும். ரொம்ப க்யூட்டான கலெக்ஷன். நீங்கள் வேர் பண்ணீங்கன்னா ரொம்ப ரிச்சாக இருக்கும். ரொம்ப சூப்பரான ஒரு கலெக்ஷன். ஸோ நெக்ஸ்ட் நம்ம பார்க்குறது ரொம்ப பியூட்டிஃபுல்லான lavender with dark purple colour சாரீங்க. செம்ம அழகாக இருக்கு பாருங்களேன். இதில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு அழகாக ஜரி ஒர்க் பண்ணியிருக்காங்க. பாடி ஃபுல்லாக ஜரி ஒர்க் அண்ட் பல்லு பார்த்தீங்கன்னா செம்ம கிராண்டான காப்பர் கோல்டுன்னு சில்வர் காப்பர் கோல்டு மூணு மிக்சடாக பண்ணியிருக்காங்க, டிசைன் பண்ணியிருக்காங்க. செம்மையாக இருக்கு. ஸோ இந்த சாரியோட ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா தௌசண்ட் நைன் ஃபிஃப்டி வருதுங்க. செம்ம அழகான ஒரு சாரி. கலர் காம்போ வந்து ரொம்ப ட்ரெண்டியான கலர் காம்போ. இப்போ லாவெண்டர் பார்த்தீங்கன்னா ரொம்ப ட்ரெண்டியாக இருக்கிற ஒரு கலர். ஸோ ரொம்பவே அழகாக இருந்துச்சு. இது எல்லாமே சாஃப்ட் சில்க் சாரி தாங்க.
ஸோ அடுத்தது நம்ம பார்க்க போகிறது பியூட்டிஃபுல்லான ஒரு ஒரு ட்ரெடிஷ்னல் காம்போ. நல்ல ஒரு மஸ்டர்ட் வித் க்ரீனில் அழகான ஒரு கலருங்க. ரொம்ப நல்லா இருந்துச்சு. டேரெக்டாக பார்க்கும்போது நல்ல ஒரு கோல்டு கலர் அப்படின்னு சொல்லலாம். அந்த அளவுக்கு பியூட்டிஃபுல்லான ஒரு சாரி, நல்ல கிராண்டான சாரி. பாடி ஃபுல்லாகவே உங்களுக்கு அழகாக மைல்டாக ஒரு ஸ்ட்ரைப்ஸ் இருக்குது. உங்களுக்கு தெரியுமான்னு தெரில, தெரியுதான்னு தெரியல. அதை தவிர உங்களுக்கு நல்லா கீழே வந்து பார்டர்லேயும் பார்த்தீங்கன்னா அழகாக ஸ்ட்ரைப்ஸ் இருக்குது. நல்லா ஃபுல்லாக கோல்டு கலரில் இருக்குது. அதை தவிர உங்களுக்கு பாடி ஃபுல்லாக ஒரு ட்ரையாங்கிள் பேட்டர்னில் ஜாமெட்ரிக்கல் டைப்பில் உங்களுக்கு ஜரி ஒர்க் பண்ணியிருக்காங்க. ரொம்பவே அழகாக இருந்துச்சு. ஸோ இந்த சாரியோட ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா டூ தௌசண்ட் சிக்ஸ் நைன்ட்டி வருதுங்க. செம்ம அழகான ஒரு சாரி. ஸோ நெக்ஸ்ட் பார்க்குறது நீங்கள் சேம் மஸ்டர்டில் பார்க்குறீங்க. மஸ்டர்னா இது ஒரு mango yellow with dark maroon traditional colour. இதுலேயும் பார்த்தீங்கன்னா பல்லு நல்லா டா நல்லா ஃபுல்லாக கிராண்டாக டிசைன் பண்ணியிருக்காங்க. பாடி ஃபுல்லாக உங்களுக்கு அழகாக கோல்டனில் மைல்டு ஒரு லைன்ஸ் வருது. ரொம்ப அழகான ஒரு சாரி. இதுலேயுமே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு அங்கங்கே ஒரு புட்டா ஒர்க்ஸ் மாதிரி கொடுத்துருக்காங்க. த்ரீ தௌசண்ட் ஃபிஃப்டி இந்த சாரியோட ப்ரைஸ் ரேஞ்சுங்க. செம்ம அழகாக இருக்குது பாருங்களேன். நல்லா ட்ரெடிஷ்னல் காம்போ. அது என்னோட ஃபேவரட். கேட்க வேணுமா, ரொம்பவே அழகாக இருந்துச்சு பார்க்கறதுக்கு. வேர் பண்ணால் நல்லா ரிச் லுக் இருக்கும். அதுவும் முக்கியமாக சாஃப்ட் சில்க்குங்கிறதுனால உங்களுக்கு ட்ரேப் பண்ண ரொம்ப ஈஸியாக இருக்கும். இதுதான் ப்ளவுஸாக வரும். அழகான ஒரு ப்ளவுஸுங்க. ரொம்ப பியூட்டிஃபுல்லான ஒரு டார்க் மரூனில் அழகாக உங்களுக்கு ப்ளவுஸ் நீங்கள் ஒர்க் பண்ணி போட்டிங்கன்னா அட்டகாசமான ஒரு சாரியாக இருக்கும். ரொம்ப ட்ரெடிஷ்னல் காம்போ, ரொம்ப சூப்பராக இருந்துச்சு. இந்த சாரீஸ் எல்லாம் பார்த்தீங்கன்னா நல்லா பாடி ஹக்கிங்காக இருக்குங்க. ஸோ நல்லா ஸ்லிம் அண்ட் ஸ்லீக்காக தெரியும். அந்த மாதிரி பியூட்டிஃபுல் கலெக்ஷன்ஸ் தான் இன்றைக்கி நம்ம பார்க்குறது எல்லாமே. ஸோ நெக்ஸ்ட்டும் பார்த்தீங்கன்னா அதே சேம் ஒரு மா மேங்கோ எல்லோ வித் பிங்க் கலருங்க. செம்மையாக இருக்குது. இது பார்த்தீங்கன்னா ஒரிஜினல் சில்க் சாரீங்க. சில்க் மார்க் இருக்கிற சாரீ. ஜஸ்ட் பக்கத்தில் இருந்ததுங்கிறதுக்காக கலர் காம்போ அழகாக இருந்ததுன்னு எடுத்து காமிச்சேன். நெக்ஸ்ட்டு நம்ம பார்க்குறது ரொம்ப கிராண்டான ஒரு சாரீங்க. இதோட கலர் காம்போ பார்த்தீங்க அப்படின்னா உங்களுக்கு பேரட் க்ரீன் வித் உங்களுக்கு ராம க்ரீனில் ரொம்ப பியூட்டிஃபுல்லான சாரீ. நல்ல ரிச்சான ஒரு காம்பினேஷன் அண்ட் கலர் எல்லாமே. இதோட ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா த்ரீ தௌசண்ட் டூ ஃபிஃப்டி வருதுங்க. செம்ம பியூட்டிஃபுல்லான சாரீ, ரொம்ப அழகாக இருந்தது. கலர் காம்பினேஷன் ரொம்ப டிஃப்ரெண்ட்டான கலர் காம்பினேஷன். பட் சாரீ ஃபுல்லாகவே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு அந்த ஜரி பேட்டர்ன் இருக்குது. அதை தவிர பாடி ஃபுல்லாக செக்டு பேட்டர்ன், செக்கில் உங்களுக்கு டிசைன் பண்ணியிருக்காங்க. செம்ம அழகான காம்போ, டிஃப்ரெண்ட்டான ஒரு காம்போ அப்படின்னு சொல்லலாம். சூப்பராக இருக்குங்க. ப்ளவுஸும் பார்த்தீங்கன்னா இந்த ராமர் க்ரீனில் உங்களுக்கு ப்ளவுஸ் வந்துடும். ஸோ நெக்ஸ்ட்டு நம்ம பார்க்க போகிறது ரொம்ப பியூட்டிஃபுல்லான ஒரு காம்பினேஷனுங்க. நல்ல லோட்டஸ் பிங்க் வித் க்ரீனுங்க. செம்ம அழகான காம்பினேஷன். பாடி ஃபுல்லாகவே உங்களுக்கு புட்டாஸ் மாதிரி டிசைன் பண்ணியிருக்காங்க கோல்டு சரியில். பார்டரும் பார்த்தீங்கன்னா நல்லா பெரிய பார்டராக கொடுத்துருக்காங்க. பார்டர் மேலே உங்களுக்கு ஃப்ளாரல் டிசைனும் இருக்குது. பார்த்தீங்கன்னா தெரியும். ஃபுல்லாகவே உங்களுக்கு பல்லு கிராண்டான பல்லு கொடுத்துருக்காங்க. டபுள் சைட் பார்டருங்க. செம்ம கலர் காம்பினேஷன். அதுவும் அந்த பிங்க் பாருங்களேன், அழகான ஒரு லோட்டஸ் பிங்க் செம்மையாக இருக்குங்க. சாரீ சூப்பராக இருக்கும். வேர் பண்ணாலும் ரொம்ப அழகாக இருக்கும் பார்க்கறதுக்கு. ரொம்ப நல்லா இருக்குது சாரீ, நல்லா இருக்குங்க. இதுக்கு ப்ளவுஸும் பார்த்தீங்கன்னா கான்ட்ராஸ்ட்டாக அந்த க்ரீன் இருக்கு இல்லையா, அதே க்ரீனில் தான் உங்களுக்கு ப்ளவுஸும் வரும்.
ஸோ இந்த சாரியோட ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா டூ தௌசண்ட் நைன்ட்டி வருதுங்க, ரெண்டாயிரத்தி தொண்ணூறுரூபா வருது. ஸோ வரப்போகிற திவாலிக்கு இந்த மாதிரி நிறைய கலெக்ஷன்ஸ் கொண்டு வந்திருக்காங்க semi silk and soft silk சாரீஸில். ஸோ கண்டிப்பாக வந்து S P P silk வந்து விசிட் பண்ணி பாருங்கள். இன்கேஸ் நீங்கள் வேறு சிட்டிஸில் இருக்கீங்கன்னா இங்கே ஆன்லைன் பர்ச்சேஸ் அவைலபிளாக இருக்குது. இந்த சாரீஸில் ஏதாவது உங்களுக்கு பிடிச்சா கூட நீங்கள் ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து அவங்களுக்கு ஒரு மெசேஜ் அனுப்பலாம். இல்லை உங்களுக்கு இதை விட இன்னும் வேறு வேறு சாரீஸ்லாம் கலெக்ஷன் பார்க்கணும் அப்படின்னா கூட நீங்கள் வந்து அதை அவங்களுக்கு வந்து சொன்னீங்க அப்படின்னா அவங்க வந்து உங்களுக்கு வீடியோ கால் மூலியமாக சாரீஸ் எல்லாம் காட்டுவாங்க. அதில் நீங்கள் பார்த்து எடுக்கலாம். அடுத்தது எல்லாருக்கும் ரொம்ப பிடிச்ச பிளாக்ல சாஃப்ட் சில்க் சாரீங்க. செம்ம பியூட்டிஃபுல்லான பிளாக் வித் பிங்க்ல அழகான சாரீ. இதில் பார்த்தீங்கன்னா காப்பர், கோல்டு அப்புறம் சில்வர்னு எல்லா சாரியும் மிக்ஸ் பண்ண மாதிரி டிசைன் பண்ணியிருக்காங்க. நல்ல ஒரு ஜியாமெட்ரிக்கல் பேட்டர்னில் ரொம்ப ரொம்ப அழகான ஒரு சாரீ. நல்ல ரிச்சான பல்லு கொடுத்துருக்காங்க. பிளெயின் பிளெயின் சாரியில் பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி ஃபுல்லாக டைமண்ட் பேட்டர்னில் உங்களுக்கு ஃபுல்லாக பாடி ஃபுல்லாகவே இருக்குதுங்க. நல்லா கிராண்டான ஒரு சாரீ, ரொம்ப அழகாக இருக்கும். இதே மாதிரி நீங்கள் பேட்ச் ஒர்க் நீங்கள் இந்த மாதிரி சில்கில் பேட்ச் ஒர்க் பண்ணி போட்டிங்கன்னா ரொம்ப அழகாக இருக்கும். அதோட ப்ரைஸ் கூட பார்த்தீங்கன்னா ரொம்ப கம்மி தாங்க, தௌசண்ட் செவன் நைன்ட்டி மட்டும்தான். ரொம்ப பியூட்டிஃபுல்லாக இருந்தது. இதோட ப்ளவுஸ் பார்த்தீங்க அப்படின்னா உங்களுக்கு டார்க் மரூனில் வரும். நீங்கள் ஆனால் பிளாக்ல வந்து நீங்கள் ப்ளவுஸ் ஸ்டிச் பண்ணி போட்டிங்க, பேட்ச் ஒர்க்காவோ இல்லை டிசைன் பண்ணி போட்டிங்க அப்படின்னா அட்டகாசமாக இருக்கும். ரொம்ப பியூட்டிஃபுல்லான சாரீ. அது சாஃப்ட் சில்க் அப்படிங்கிறதுனால நல்ல பாடி ஹக்கிங்காக இருக்கும். சாரீ வேர் பண்ணிங்கன்னா வேறு லெவலில் இருக்கும். பிளாக் நான் சொல்லவே வேணாம், எல்லாருக்கும் ரொம்ப பிடிச்சிருக்கும். ஸோ நெக்ஸ்ட் நீங்கள் பார்க்குறது அழகான டார்க் பிங்க்கில் ஜாமெட்ரிக்கல் பேட்டர்ன் போட்ட மாதிரி டபுள் சைட் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு க்ரீன் கலரில் border two thousand six ninety இதோட ப்ரைஸ் ரேஞ்ச். இது நம்ம ஆல்ரெடி பார்த்த சாரின்னு நினைக்கிறேங்க. ஃபர்ஸ்ட் பார்த்த சாரியா இல்லை டிசைன்ஸ் கொஞ்சம் வேரி ஆகுதுன்னு எனக்கு தெரியல. ஜஸ்ட் எனிவே காமிச்சிருக்கேன். ரொம்ப பியூட்டிஃபுல்லாக இருக்குது. பாடி ஃபுல்லாக நல்லா லைன்ஸ் இருக்கிற மாதிரி கிராண்டான சாரீ. டபுள் சைட் பார்டர் பார்த்தீங்கன்னா ஈக்குவல் பார்டர் அண்ட் கிராண்டான பல்லு கொடுத்துருக்காங்க. பியூட்டிஃபுல்லான பல்லு வித் பியூட்டிஃபுல்லான கலர். அது ஒரு க்ரீன் வித் பிங்க்குங்கும் போது ஒரு ட்ரெடிஷ்னல் கலர் அழகாகவே இருந்துச்சு. ஸோ நெக்ஸ்ட் நம்ம பார்க்குறது ரொம்ப பியூட்டிஃபுல்லான டார்க் பர்பிள் பிங்க்கில் அழகான உங்களுக்கு காப்பர் சில்வர் ஜரி அப்புறம் கோல்டு ஜரி மிக்ஸ் பண்ண மாதிரி அவ்வளோ கிராண்டான கலெக்ஷன். ஸோ இந்த சாரீ நான் டிஸ்கிரைபே பண்ண முடியலங்க, அந்த அந்த அளவுக்கு அவங்க டிசைன் பண்ணியிருக்காங்க. ரொம்ப அழகாக இருந்துச்சு. இந்த சாரியோட ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா த்ரீ தௌசண்ட் நைன்ட்டிங்க. செம்ம அழகாக இருக்குது பாருங்களேன். நல்லா மைல்டான பார்டர் கொடுத்துருக்காங்க. பாடி ஃபுல்லாகவே உங்களுக்கு செக்டு பேட்டர்ன் அண்ட் பல்லு ஃபுல்லாக ஜிக்ஸாக் பேட்டர்ன்லாம் உங்களுக்கு கொடுத்துருக்காங்க. ஃபுல்லாகவே உங்களுக்கு காப்பர் சில்வர் கோல்டுன்னு ஜரி ஒர்க் பண்ணியிருக்காங்க. நல்ல ஒரு டிஃப்ரெண்ட்டான கலர், டிஃப்ரெண்ட்டான ஒரு டிசைன் அப்படின்னு சொல்லலாம். அதிகமாக நம்ம பார்க்காத ஒரு டிசைன் தான். சூப்பராக இருக்குது கலெக்ஷன் பார்த்தீங்கன்னா அவ்வளோ கிராண்டாக இருந்தது பார்க்குறதுக்கு. ஸோ இதோட ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா த்ரீ தௌசண்ட் நைன்ட்டி வருது. சூப்பராக இருக்குங்க கலெக்ஷன். நல்ல கலர் காம்போவும் செம்மையாக இருக்குது, ரொம்ப நல்லா இருக்குது.
ஸோ நெக்ஸ்ட் நம்ம பார்க்க போகிறது இந்த ரெட் வித் உங்களுக்கு க்ரீன் சாரீ தாங்க. இது டார்க் மரூனில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஃபுல்லாக டாட்ஸ் போட்ட மாதிரி அங்கங்கே டிசைன் பண்ண சாரீ தான். டூ தௌசண்ட் செவன் ஃபிஃப்டி இதோட ப்ரைஸ் ரேஞ்சுங்க. பார்டர் பார்த்தீங்கன்னா நல்லா பெரிய பார்டராக கொடுத்துருக்காங்க. நல்ல கிராண்டான பல்லு, நல்லா டார்க் க்ரீன், நல்லா ட்ரெடிஷ்னல் காம்போ. பட் பார்க்கறதுக்கு ரொம்ப அழகாக இருந்தது. டிஃப்ரெண்ட்டான ஒரு டிசைனும் கூட. ஸோ அந்த டிசைன் பா பார்டர் டிசைனும் சரி, அந்த பாடியில் இருக்க அந்த டிசைனும் சரி, ரொம்ப டிஃப்ரெண்ட்டாக கொடுத்துருக்காங்க. புட்டாஸ் மட்டும்தான் பார்த்தீங்கன்னா ஆஸ் யூஷுவல், மற்றபடி எல்லாமே ரொம்ப டிஃப்ரெண்ட்டாக தான் இருந்துச்சு. இதான் ப்ளவுஸாக வரும். நல்லா டார்க் க்ரீனில் உங்களுக்கு அழகான ப்ளவுஸ் கொடுத்துருக்காங்க. ஸோ நல்லா கிராண்டாக இருக்குங்க வேர் பண்ணிங்க அப்படின்னா. பட் ட்ரெடிஷ்னல் காம்பினேஷன் ரொம்ப பியூட்டிஃபுல்லான ஒரு சாரீ. ஸோ அடுத்து நம்ம பார்க்குறது ஒரு ட்ரெடிஷ்னல் காம்போ தாங்க. டார்க் மரூன் வித் பிங்க்கில் பியூட்டிஃபுல்லான ஒரு சாரீ. இது பார்த்திங்கன்னா உங்களுக்கு கொஞ்சம் சிம்பிளாக தான் இருக்குது. ரொம்ப பெரிய கிராண்டுன்னு சொல்ல முடியாது. அதே மாதிரி யூஷுவல் கலர் தான். அழகாக உங்களுக்கு டார்க் பர்பிள் வித் பிங்க்கில் பார்த்தீங்கன்னா நல்லா ஃபுல்லாக கிராண்டான உங்களுக்கு பல்லு கொடுத்துருக்காங்க. பாடி ஃபுல்லாகவே டிசைன் இருக்குது. டூ தௌசண்ட் ஒன் ஃபிஃப்டி இதோட ப்ரைஸ் ரேஞ்சுங்க. உங்களுக்கு பார்த்தீங்கன்னா இது பார்டர்லெஸ் சாரீ தான். இதில் நிறைய பார்த்தீங்கன்னா நம்ம பார்டர்லெஸ் சாரீ பார்த்துருப்போம். அந்த பிளாக் கூட பார்த்தீங்கன்னா பார்டர் இருக்காது, பட் சாரீ ஃபுல்லாக டிசைன் இருக்கும். பார்டர் இல்லைனாவே உங்களுக்கு சாரியில் பார்த்தீங்கன்னா அழகாக டிசைன் பண்ணியிருப்பாங்க. அடுத்தது இந்த சாரீ. இந்த சாரீ நீங்கள் ஆல்ரெடி பார்த்துருப்பீங்க, பட் வேறு கலரில் பார்த்துருப்பீங்க. நல்லா பர்பிள் வித் உங்களுக்கு பிங்க்கில் பார்த்துருப்போம். நம்ம இந்த சாரீ பார்த்தீங்க அப்படின்னா உங்களுக்கு அழகாக ராம க்ரீன் வித் டார்க் மரூனில் பியூட்டிஃபுல்லான சாரீ. த்ரீ தௌசண்ட் நைன்ட்டி இதோட ப்ரைஸ் ரேஞ்சுங்க. அழகான குட்டி பார்டர், நம்ம முன்னாடி பார்த்த சேம் டைப் தான். கலர் காம்போ மட்டும்தான் வேறு. இதுதான் உங்களுக்கு ப்ளவுஸாக வரும். பட் இந்த சாரியுமே எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்துச்சுங்க. கலர் காம்பினேஷன் அவ்வளோ அழகாக வைப்ரண்ட்டாக செம பியூட்டிஃபுல்லான சாரீ, ரொம்ப கிராண்டான சாரியும் கூட. எவ்வளோ அழகாக இருக்குது பாருங்களேன். நல்லா டபுள் சைடு பார்டர் எனக்கு ரொம்ப பிடிக்கும். இந்த மாதிரி குட்டி பார்டர் இருந்தால் எனக்கு ரொம்ப பிடிக்குங்க. ரொம்ப நீட்டாக இருக்கும் பார்க்கறதுக்கு. ரொம்ப சூப்பராக இருந்துச்சு. ஃபுல்லாக checked pattern, silver, copper and கோல்டுன்னு எல்லா சரியும் மிக்ஸ் பண்ண மாதிரி சாரீ. அடுத்தது க்ரீன் வித் பிங்க்கில் ட்ரெடிஷ்னல் காம்போ சூப்பராக இருக்குது. இந்த சாரீ த்ரீ தௌசண்ட் ஃபிஃப்டி இதோட ப்ரைஸ் ரேஞ்சு. இது பார்த்தீங்க அப்படின்னா உங்களுக்கு வந்து பார்டர் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு பிளேன் பார்டர் கொடுத்துருக்காங்கங்க. பட்டு பார்டர் மாதிரி இல்லாமல் பிங்க்கில் பிளேன் பார்டர். இது ஒரு பேட்டர்ன் ஆஃப் சாரீ. பட் இந்த சாரியுமே எனக்கு ரொம்ப பிடிச்சிது. ரொம்ப டிஃப்ரெண்ட்டாக இருக்குது. முக்கியமாக அப்படியே பிரைட்டாக அந்த சாரியோட டிசைனை எடுத்து காட்டுது அப்படின்னு சொல்லணும். அது பிளெயினாக இருக்கிறதுனால தான் அந்த அளவுக்கு எடுத்து காட்டுது. அதை தவிர பாடி ஃபுல்லாக கிராண்டாக டிசைன் பண்ணியிருக்காங்க. குட்டி குட்டி ஃப்ளாரல் ஒர்க்கு, அதுக்கப்புறம் இடையில இடையில பார்த்தீங்கன்னா பெரிய பெரிய ஃப்ளவர்ஸ் போட்ட மாதிரி ரொம்ப கிராண்டாக இருக்குங்க. நீங்கள் இது வேர் பண்ணிங்கன்னா வேறு லெவலில் இருக்கும். ஏன்னா மற்ற சாரியில் ஜரி பேட்டர்ன் ரொம்ப இருக்கிறதுனால உங்களுக்கு கலர்ஸ் பெருசாக எடுத்து கொடுக்காது. பட் இந்த சாரீ பார்த்தீங்கன்னா உங்களுக்கு அப்படியே அந்த பிங்க் அண்ட் க்ரீன் அப்படிங்கிறது அப்படியே எடுத்து கொடுக்கும். அந்த அளவுக்கு அழகான ஒரு சாரீ. நெக்ஸ்ட் நம்ம பார்க்குறது பியூட்டிஃபுல்லான பீச் கலருங்க. பீச் வித் க்ரீனு, கூடவே உங்களுக்கு லாவெண்டரும் சேர்ந்துருக்கும்னு நினைக்கிறேன். நம்ம பார்க்கலாம். ரொம்ப அழகாக இருந்துச்சு. இந்த சாரியோட ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு டூ தௌசண்ட் நைன்ட்டி வருதுங்க. ஸோ பாடி ஃபுல்லாகவே உங்களுக்கு பீச்சில் அழகாக டாட்ஸ் போட்ட மாதிரி, கோல்டன் டாட்ஸ் போட்ட மாதிரி இருக்குது. கீழே பார்டர் லாவெண்டர் கலர் அண்ட் பல்லு பார்த்தீங்கன்னா க்ரீன், மூணு கலர்ஸ் கொடுத்துருக்காங்க. ரொம்ப ரொம்ப அழகான ஒரு சாரீ. ஒரு சைட் பார்டர் பெரிய பார்டர், ஒரு சைட் குட்டி பார்டர் கொடுத்துருக்காங்க.
பல்லு நல்லா கிராண்டாகவே கொடுத்துருக்காங்க. நல்ல காம்பினேஷன், அழகான காம்பினேஷன். வேர் பண்ணால் ரொம்ப ரிச்சாக தெரியும். நல்ல ரிச்சான ஒரு சாரீங்க, செம்மையாக இருக்குது. சூப்பரான ஒரு சாரீ, அழகாக கலர் காம்பினேஷனுமே ரொம்ப நல்லா இருக்குது. ஸோ ப்ரைஸும் பார்த்தீங்கன்னா ரொம்ப பட்ஜெட் ஃப்ரெண்ட்லியாக இருக்குங்க. ரொம்ப ஹை ப்ரைஸ் அப்படின்லாம் சொல்ல முடியாது, பட்ஜெட் ஃப்ரெண்ட்லியாக இருக்குது. ஸோ கலெக்ஷன்ஸ் எல்லாம் பார்த்துருப்பீங்க, கண்டிப்பாக உங்களுக்கு ரொம்ப ரொம்ப பிடிச்சிருக்கும் அப்படின்னு நினைக்கிறேன். ஸோ கண்டிப்பாக நம்ம S P P silk வந்து ஒரு தடவை விசிட் பண்ணி பாருங்கள். இன்கேஸ் நீங்கள் வேறு சிட்டிஸில் இருந்தீங்கன்னா ஆன்லைன் பர்ச்சேஸ் கூட பண்ணிக்கலாம். என்னோட வீடியோ பிடிச்சா எனக்கு லைக்ஸ் கொடுங்க, ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பக்கத்தில் பெல் ஐக்கான மறக்காம கிளிக் பண்ணிட்டு ஆளுங்கிற ஆப்ஷன் செலக்ட் பண்ணிங்கன்னா தான் நான் போகிற வீடியோஸ்லாம் உங்களுக்கு உடனே உடனே நோட்டிஃபிகேஷன் வரும். Thanks for வாட்சிங். See you next video. Bye.